உங்கள் வீட்டில் இருக்க மிஷினுக்கும் நம்ம மிஷினுக்கு வந்து குவாலிட்டி வந்து காட்டி பாருங்க. இது ஒரு 20 வருஷம் ஆனாலும் உங்களால் ஒன்றுமே அசைக்க முடியாது. ஃபுல்லாக கேஸ்டிங், எல்லாமே வெயிட்டான பொருளுங்க. சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன பொருள் போகுது, நாங்கள் கஸ்டமர் வந்து அங்கேயே மாற்றிடுவோம், எங்களுக்கு ஸ்பேர் மட்டும் அனுப்பிவிடுவோம்னு சொன்னாங்கன்னா கஸ்டமர்கிட்ட கொரியர் அட்ரஸ் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு ஸ்பேர் அனுப்பி விட்ருவோம். சப்போஸ் அவங்களுக்கு மாற்ற தெரிஞ்சால் மாற்றி அனுப்பி விட்ருவோம். இல்லை ஆள் கண்டிப்பாக வந்தாகணும், எங்களுக்கு இது மாற்ற தெரில அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு சர்வீஸ் போவாங்க ஆள். பட்டா, சிட்டா, எஃப்எம்பி, ஆதார் கார்டு, உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாமே எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் அனுப்பிவிட்டுனா மட்டும் போதுங்க, நாங்களே இங்கே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஆட்டுக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தீவன புல்லு தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாட்டுக்கு தண்டு வருது பார்த்தீங்களா, தீவன புல்லு தண்டில் தான் சத்தே மாட்டுக்கு. ஆனால் மாடு என்ன பண்ணும், தண்டு கொஞ்சம் கடிச்சா இருந்தால் கடிக்க முடியாமல் இலையை மட்டும் கடிச்சிட்டு தண்டை தூக்கி போட்டுரும் அந்த பக்கம். அவங்க அள்ளி நம்ம குப்பையில் தான் போடுவாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம அந்த வேஸ்டேஜ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப் கட்டர் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப் கட்டரில் வந்து நம்ம தட்டு வெட்டி போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் இது வராது.
உழவின்றி உணவில்லை நேருக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய வளர்ப்பிறை ஏஜென்சிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த விவசாயம் சார்ந்து இவங்க இயந்திரம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே வந்து இயங்கிட்டு வருது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய கால்நடைகள் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி, நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களா இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காளான் பண்ணை. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து என்ன பயன்படும்னா, நான் பக்கத்தில் இருக்கிறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது எல்லாமே பெரிய பெரிய சாஃப் கட்டர்ஸ் தாங்க. அதாவது பசுந்தீவனம் வெட்டக்கூடியது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொல்லியில் வந்து தீவன தட்டுலாம் போடுறோம். ஸோ அது எல்லாமே இதில் வந்து அழகாக வெட்டி போடுறப்ப மாடு, ஆடு, கோழிலாம் வந்து அதை கரெக்டாக சாப்பிடுது. ப்ளஸ் காளான் பண்ணைக்கு வந்து அந்த வைக்கத்தட்டுலாம் இதில் வெட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து மானியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து குறைந்த விலைக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின மாடல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்க போகுது இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
என் பேர் சிபிராஜ். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் வளர்ப்பு ஏஜென்சிஸில் வந்து ஸ்டாஃபாக இருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாஃப் கட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சன் பழைய மாடல் தாங்க. அதாவது எல்லாமே கேஸ்டின் பாடிங்க, எதுவுமே துரு பிடிக்காது. இப்போ வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஸ்டீலில் போட்டுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த தீவனத்தட்டோட ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, ஈரப்பதம் போக போக அந்த அந்த ஸ்டீல் மேலே வர கவரு சைடில் வருது எல்லாமே, அதாவது அந்த மிஷினில் மோட்டாரை தவிர மீதி எல்லாமே துரு பிடிச்சி கொட்டி போக ஆரம்பிச்சிருங்க.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப் கட்டருன்றது ஃபஸ்ட்டு எதுக்காக பயன்படுது, ப்ளஸ் இது வந்து எந்தெந்த விவசாயிகள்லாம் வந்து இந்த சாஃப் கட்டர் வந்து தேவையான ஒன்று, அதை பற்றி சொல்லுங்கள்.
சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லாரோட விவசாய வீட்லையும் இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தீவன புல்லு தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாட்டுக்கு தண்டு வருது பார்த்தீங்களா, தீவன புல்லு தண்டில் தான் சத்தே மாட்டுக்கு. ஆனால் மாடு என்ன பண்ணும், தண்டு கொஞ்சம் கடிச்சா இருந்தால் கடிக்க முடியாமல் இலையை மட்டும் கடிச்சிட்டு தண்டை தூக்கி போட்டுரும் அந்த பக்கம். அவங்க அள்ளி நம்ம குப்பையில தான் போடுவாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம அந்த வேஸ்டேஜ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப் கட்டர் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப் கட்டரில் வந்து நம்ம தட்டு வெட்டி போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் எதுவும் வராது. சின்ன சின்ன பீஸாக விழுந்துடும். நம்ம 2 பிளேடு இல்லை ஒரு பிளேடு போட்டு ஓட்டினோம்னா ஒரு இன்ச் சைஸுக்கு இல்லை அரை இன்ச் சைஸுக்கு விழுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டு எல்லாமே சின்ன சின்னதாக பண்ணி கொடுக்குறதுனால மாடு எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். மாட்டுக்கு சத்தே வந்து அந்த தண்டில் தான் இருக்குங்க. அப்படிங்கிறப்ப அது இலையும் சாப்பிட்ரும், தண்டும் சாப்பிட்ரும், வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிட்ருங்க. அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலேருந்து ஒரு மாடு வச்சிருக்கீங்க வீட்டில் கூட நம்மகிட்ட சாப் கட்டர் கண்டிப்பாக இருக்குங்க.
Okay bro. இப்போ இது எந்தெந்த ஆடு, மாடு, கோழி, காளான், இப்போ காளான் பண்ண வச்சுருக்காங்க அவங்களுக்கு ஏன் பயன்படும்னு சொல்கிறீங்க?
ஆமாங்க. இப்போ காளான் பண்ண வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வைக்கப்புல்லை வந்து அப்படியே போட முடியாதுங்க. வைக்கப்புல் வந்து கொடுவாளில் வந்து 2ஆ 3ஆ வெட்டி தான் போடுவாங்க. அவங்களுக்கு தேவை வைக்கப்புல் வந்து தூள் தூளாக தூள் தூளாக வந்து காளான் பண்ணைக்குள்ளே போட்டால் அப்படி தான் மட்டும்தான் உங்களுக்கு அவங்க க்ரோத் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறப்போ நம்மகிட்ட மிஷின் வாங்கிட்டு அந்த பிளேடு மட்டும் 3 பிளேடு உள்ள வீல் வாங்கி மிஷினில் வச்சுக்கலாம். நம்மகிட்டே இருக்கலாம், நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். அந்த மிஷின் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வைக்கப்புல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூள் தூளாக பண்ணி காளானுக்கு போட்டால் தான் க்ரோத் நல்லா இருக்குங்க.
சரிங்க சார். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எத்தனை விதமான சாப் கட்டர்ஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து இதுக்கெல்லாம் மானியெல்லாம் வந்து எலிஜிபிளாக, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இல்லை 8 வகையான சாப் கட்டர் இருக்குங்க நம்மகிட்ட. மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வகையான சாப் கட்டர் இருக்குங்க மானியத்தில் கொடுத்துட்டு இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 HP motor இருக்குங்க, 1.5 HP motor வச்சு வருங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா 3 HP motor வச்சு வருங்க. அடுத்து 5 HP motor வச்சு கூட வருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியத்தில் வந்து எல்லாத்துக்குமே 50% வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. மானியத்தில் குறைஞ்ச விலையில கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க.
சரிங்க சார். இப்போ மானியம் வாங்கணும்னா இப்போ அவங்க நாமக்கல்லாக இருக்கணுமா, எந்த தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணி தருவீங்களா, எப்படி வாங்குறது அதையும் சொல்லுங்கள்.
அதாவது மானியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாமக்கல் தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருந்து மானியம் அப்ளை பண்ணலாங்க. நீங்கள் அப்ளை, அதாவது நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து தான் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா, சிட்டா, FMB, Aadhaar card, உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாமே எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் அனுப்பி விட்டுனா மட்டும் போதுங்க. நாங்களே இங்கே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். எல்லாத்துக்குமே வந்து மானியம் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்குங்க.
எவ்வளோ நாளில் வரும் ப்ரோ?
அதாவது ஒரு சில ஊரை பொறுத்து வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம லோக்கலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு அப்ளை பண்ணி மூவ் பண்ணிடலாங்க. அது இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் இருந்து அனுப்பிவிட்றாங்களா, அவங்களுக்கு நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ணிடுவோம். அவங்க வந்து அவங்க ஏஐ ஆஃபீஸில் போயிட்டு, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் போயிட்டு அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணாங்கன்னா சீக்கிரம் வாங்கிடலாங்க. நம்ம இங்கே அப்ளை பண்ணி விட்ருவோம், அவங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸுக்கு அப்ளை பண்ணிடுவோம். அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக பண்ணிடலாங்க.
சரிங்க சார். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த 7 மெத்தடில் ஃபஸ்ட்டு மானியம் எலிஜிபிளாக இருக்கிற மெத்தட் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது கண்டிப்பாக சொல்கிறேங்க,
அந்த மிஷின் பேர் சொல்லி அந்த மிஷினோட எந்த மாதிரி அதில் பயன்படுத்துறது, அதில் எந்த அளவுக்கு எத்தனை இன்ச்சஸில் வரும், அதை கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேங்க.
ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 HP மோட்டருங்க, சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 2 ரோலர் தாங்க. நம்ம எப்படின்னா சொல்கிறோம், ஒரு கத்தியை வந்து ரெண்டாக பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க இந்த மிஷினில். ஆனால் இதில் வந்து எல்லாமே ஃபுல்லாக கேஸ்டின் பாடி தாங்க. இதில் ஸ்டீல் பாடிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே கேஸ்டின் பாடி தான். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400லேருந்து 500 கிலோ வரைக்கும் வெட்டிக்கலாம். இதில் ஒரு மாட்டுலேருந்து ஒரு 5 மாடு வச்சுங்களுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 2 ரோலர் தாங்க.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 1.5 HP motor வச்சுங்க, கவரோட வந்துருங்க. மேலேயும் கவர் கீழேயும் கவர் பண்ணி வந்துருங்க. அதாவது நம்ம சேஃப்டி ஃபஸ்ட். இதில் பார்த்தா 1.5 HP motor single பேஸுங்க, வீட்டுக்கு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு 500லேருந்து 600 கிலோ இல்லை 700 கிலோ வரைக்கும் இதை வெட்டி போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடுலேருந்து ஒரு 6-7 மாடு வச்சுருக்கீங்க, இது கரெக்டாக இருக்குங்க. இதுலேயும் ஃபுல்லாமே எல்லாமே கேஸ்டின் பாடி தாங்க. இதில் ஸ்டீல் பாடி எதுவுமே கிடையாதுங்க. அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா 3 HP motor வச்சு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹெவியான மிஷினுங்க. இதில் வந்து ஒரு கத்தை நீங்கள் அப்படியே உள்ளே கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன் வரைக்கும் இதில் வெட்டி போட்டுக்கலாங்க. ஒரு 10 மாட்டுலேருந்து ஒரு 20 மாடு வச்சுருக்கீங்கன்னா இந்த மிஷின் வந்து கரெக்டாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கியரோட வந்துருங்க. சப்போஸ் நீங்கள் ஓவர்லோடு கொடுக்குறீங்க, தட்டு உள்ளே போய் சிக்கிச்சு அப்படின்னா இந்த ரிவர்ஸ் கியர் அமுத்துனீங்கன்னா மட்டும் போதும், உள்ளே போன தட்டு அப்படியே வெளியே வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறதுலே மானியத்திலே ஹெவியான மாடல் இது, இந்த மாடல் தாங்க.
இதோட மிஷின் ப்ரைஸ் என்ன, எத்தனை பர்சன்டேஜ் மானியம் வரும்?
ஆனால் இதோட மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 38,000 ரூபா வருங்கண்ணா.
ஓகே
இதில் மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்ங்க.
ஓகே. அப்படின்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி தான் வரும்.
பாதிக்கு பாதி தான் வருங்க.
சரிங்க
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு விவசாயியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% மானியம் கண்டிப்பாக உண்டுங்க. பெரு விவசாயியாக இருந்தால் 40% மானியம் தாங்க. இப்போ இதில் சிறு விவசாயி பெரு விவசாயி அப்படின்னா சிறு விவசாயி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கராவுக்குள்ளே இருந்தால் நீங்கள் சிறு விவசாயி சர்டிஃபிகேட் வாங்கிடலாங்க. 5 ஏக்கராவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரு விவசாயி சர்டிஃபிகேட் தான் வருவீங்க. அது வந்து நீங்கள் FMB போட்டு பார்த்தாலும் அதில் தெரிஞ்சிருங்க.
சரிங்கண்ணா. இப்போ இதோட அவுட்புட் வந்து இங்கே வந்து விழுமா கீழே?
ஆமாங்க, இந்த டவுன் ட்ரே கீழே ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரேல வந்து கீழே வெட்டி வந்துருங்க.
ஆமாம். சரிங்கண்ணா. அடுத்த மிஷின்னா?
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சப்சிடி வராதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 HP motor வரும், 3 HP motor வேணாலும் போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டவுன் ப்ளோயர் அப் ப்ளோயர்ம்பாங்க. அதாவது தட்டு வெட்டி மேலேயும் விழுகுங்க. இப்போ ஒரு சில பண்ணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஒரு இடத்துல இருக்கும், தட்டு வெட்டி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா டிராக்டரில் லோடு பண்ணுவாங்க, இல்லை சின்ன சின்ன டில்லர் பெட்டியில் லோடு பண்ணி கொண்டு போவாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம இதில் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா தட்டு அந்த வழியாக விடணுங்க. வெட்டி இது மேலே வந்து பெட்டிக்கு அப்படியே லோடு பண்ணிக்கலாங்க.
ஓ
நம்ம கையில் எழுற வேலை எதுவுமே இல்லைங்க, அப்படியே லோடு பண்ணிக்கலாம் டிராக்டருக்கு. அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம சாக்கில் பிடிக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சாக்கில் பிடிச்சி பிடிச்சி கொண்டு போவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி விட்டா மட்டும் போதுங்க. இதை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நம்ம இங்கேயே பிடிச்சிக்கலாங்க, சாக்கில் இங்கேயே பிடிச்சிக்கலாம்.
ஓகே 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 ப்ரோ.
அதில் இது இப்போ 3 HP motor வருங்க.
இப்போ இந்த இது இந்த
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டன் வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க இதில்.
சரிங்க சார். இப்போ இந்த சைலேஜ்லாம் இருக்கிறாங்கல்ல, அதுக்கும் நல்லா பயன்படுத்தும்.
ஆமாங்க, சைலேஜ் போட்டுறீங்களே கரெக்டாக இருக்குங்க. டவுன் ப்ளோயே கரெக்டாக இருக்கு.
இந்த அவங்களாம் அந்த டிராக்டரில் லோடு ஏற்றுவாங்க,
ஆமாங்க, டிராக்டர் லோடு ஏற்றுறது எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
அதில் அறுத்து இதில் விட்டாங்கன்னா அவங்க நல்லா பயன்பெறும் இல்லையா?
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 50 மாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுதான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடல் எடுத்துக்கலாங்க. அது கிறிஸ்டால் அப்படின்னு சொல்லுவோம். இதில் 5 HP மோட்டர்லேருந்து 10 HP motor வரைக்கும் நம்ம போட்டுக்கலாங்க.
ஓ,
இதுல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 டன் 2.5 டன் வரைக்கும் அதில் வெட்டிக்கலாங்க. அதில் அந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷினில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 1.5 டன் 2 டன் வரைக்கும் அதில் வெட்டிக்கலாங்க.
அந்த பச்சை கலரில் இருக்கிறதுங்களா?
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 HP மோட்டர்லேருந்து 10 HP motor வரைக்கும் போடலாங்க.
ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. இது
இதுலேயே ஃபுல்லாமே வந்து டிராக்டருக்கு நம்ம லோடு பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைலேஜ் வந்து விற்பாங்க பார்த்துருக்கீங்களா, அவங்களுக்குலாம் இது கரெக்டாக இருக்குங்க.
ஓ
இப்போ இவங்களே ரெடி பண்ணி மற்ற பண்ணைக்கு விற்பாங்க பார்த்தீங்களா?
5 ஏக்கர் நிலம் வச்சுருந்தா அதில் போட்டு அவங்களே வந்து இது பண்ணுறது.
ஆமாங்க, அவங்க ரெடி பண்ணி மற்ற பண்ணைக்கு விற்கிறவங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்க. ஒரு 5 HP 10 HP motor வரைக்கும் போட்டுக்கலாங்க.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இந்த மாதிரி மிஷின்லாம் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆமாம், இது எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே ஆன்சைட் மாடலுங்க. நம்ம பழைய காலத்து மிஷின் தான் எல்லாமே. ஆனால் இதுதான் இன்னும் ஹெவியாக இருக்குங்க. ஏன்னா எல்லாமே கேஷ் இன் படி துரு பிடிக்காது. இப்போ மற்ற இடத்துலலாம் கொடுப்பாங்க, ஒரு 2 வருஷம் இல்லை ஒரு 1.5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகரமெல்லாம் இப்போ தள்ளிட்டு போகிற மிஷின் பாக்ஸ் டைப்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள், ரேட்டு கம்மியிலே கொடுப்பாங்க.
ம்
ஆனால் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி பார்க்க மாட்டாங்க, ரேட்டை தான் பார்ப்பாங்க. அதில் இருக்க குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டீல் தாங்க. அப்போ கொஞ்ச நாள் அந்த தீவன புல்லோட தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பட்டுச்சு அப்படின்னா தகர துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் அதோட லைஃப் அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கேஸ்டினுங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் 10 வருஷத்தில் நீங்கள் லைஃப் லாங் வந்து துருவே ஏறாது. இதில் வந்து உங்களுக்கு வேலையே எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் ஏதாவது சின்ன சர்வீஸாக ஆள் அங்கே வரணுமா, அங்கேயே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தருவாங்க. இல்லை அப்படின்னா வந்து மிஷின் இங்கே நீங்கள் புதுசாக எடுக்கிறீங்களா, இங்கேயே ஆள் வருவாங்க, அங்கேயே வந்து உங்களுக்கு ஓட்டி காமிச்சிட்டு வருவாங்க. அதாவது கிரீஸ் எப்படி போடுறது, மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணுறது எல்லாமே நம்ம கம்பெனிலேருந்து ஆள் வருவாங்க. உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் அங்கேயே சொல்லி கொடுத்துட்டு எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க.
ஓகேங்க சார். ஸோ உங்கள் மிஷின்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண மிஷினாகவே இருக்குது. இதோட சீக்ரெட்னு எதனா சொல்ல முடியுமா?
இல்லை
சீக்ரெட்னு பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி தான்.
அதாவது சீக்ரெட்னு சொல்ல போனால் குவாலிட்டி தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகிற மாரி அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை குறைச்சி குறைச்சி அதுக்காக இருக்கிற பொருளோட குவாலிட்டியும் குறைச்சிருவாங்க. பொருளோட குவாலிட்டி குறைக்கிறப்ப ரேட்டு குறைஞ்சிரும். நம்மகிட்ட வந்து ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேஸ்டின் பொருளுங்கிறனால இதில் வந்து எல்லாமே பழைய மாடல் தான், மிஷின் எல்லாம் பழைய மாடல் தான், துரு பிடிக்காது, எதுவும் ஆகாது. நம்ம லைஃப் லாங் இது கண்டிப்பாக இருக்குங்க,
சரிங்க சார். இப்போ இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கலாமா விவசாயிகள்?
கண்டிப்பாக வாங்கலாங்க.
ஏன்னா இப்போ வந்து 10,000 10,000 15,000 வாங்கி ஒரு வருஷத்துலேயே அவங்களுக்கு வந்து வீணாகி போகுது.
அதனால தான் நம்ம ஆன்சைட் மாடல் அதுதாங்க. இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறவங்களுக்கு பொருள் நாங்கள் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குங்க.
சரிங்க சார். இப்போ இதோட அவுட்புட் எங்கே சார் வரும்?
இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து கவர் வந்துருங்க.
ஓகே
இதுவும் டிராக்டருக்கு வந்து லோடு பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே ஓகே விடுறது இதில்.
ஆமாங்க, விடுறது வந்து இதில் விடணுங்க. இதுக்கும் அவுட்புட் வந்து மேலே டிராக்டருக்கு லோடு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம கீழே சாக்கு வச்சு பிடிக்கிறனால பிடிச்சிக்கலாங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு இடம் இருக்குது, இங்கேயும் பிடிக்கனாலும் பிடிச்சிக்கலாங்க.
ஓகேங்க சார். இப்போ உங்களோட இந்த சாஃப் கட்டர் மிஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு வெயிட்டு ப்ளஸ் குவாலிட்டி தரமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து
ஆமாங்க, நம்ம சாப் கட்டர் இங்கே இருக்கிறது எதுவுமே பார்த்தீங்கன்னா 4 பேர் இல்லை 5 பேர் இல்லாமல் தூக்க முடியாதுங்க.
<laughs> ஆமாம் ப்ரோ. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி வந்து டெலிவரி கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு, ப்ளஸ் சர்வீஸ், இது ரெண்டுத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டெலிவரி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அவங்க செல்ஃப் ஓன் வெஹிக்கிள் வந்தாலுமே இங்கேருந்து நாங்கள் ஏற்றி விட்ருவோங்க.
ம்
இங்கே நம்ம கம்பெனியில் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க, வேலை செய்கிற ஸ்டாஃப், அவங்கள வச்சு எந்த மிஷின் கஸ்டமருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து அவங்க ஓன் வெஹிக்கிள் வந்தால் அதை வச்சு ஏற்றி விட்ருவாங்க.
ஓகே.
சப்போஸ் இல்லை அவங்களுக்கு வந்து வாடகை கொடுத்துட்றாங்க, அங்கேருந்து வர முடியல, இந்த வீடியோலாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, வீடியோ பார்த்துட்டு வாடகை கொடுத்துட்றாங்க வர முடியல அப்படிங்க நம்மக்கிட்ட இங்கே ரெகுலராக ஓடுற ஆட்டோஸ் எல்லாமே இருக்குங்க, அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க கஸ்டமர் வந்து ரொம்ப லாங்கில் இருக்காங்க, எனக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போக சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த MSS AKR இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் அந்த ஃபெசிலிட்டி இருக்குங்க. அதுலேயும் நாங்கள் ஏற்றி விட்ருவோங்க.
சரிங்க சார். சர்வீஸ் எப்படி சார்?
சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன பொருள் போகுது, நாங்கள் கஸ்டமர் வந்து அங்கேயே மாற்றிடுவோம், எங்களுக்கு ஸ்பேர் மட்டும் அனுப்பிவிடுவோம்னு சொன்னாங்கன்னா கஸ்டமர்கிட்ட கொரியர் அட்ரஸ் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு ஸ்பேர் அனுப்பி விட்ருவோம். சப்போஸ் அவங்களை மாற்ற தெரிஞ்சா மாற்றி அனுப்பி விட்ருவோம். இல்லை ஆள் கண்டிப்பாக வந்தாகணும், எங்களுக்கு இது மாற்ற தெரில அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு சர்வீஸ் போவாங்க. ஆள் இங்கேருந்து சர்வீஸ் போவாங்க.
ஓகே, சர்வீஸ் அவைலபிள் இருக்குது.
கண்டிப்பாக சர்வீஸ் அவைலபிள் இருக்குங்க.
உங்கள் மிஷின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது பார்க்குறப்போ. ஏன்னா ரொம்ப ஒரு வெயிட்டாகவும் இருக்குது. நான் கையால் தட்டி பார்த்தேன் பர்சனலாக, அப்போயுமே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு குவாலிட்டி வந்து ஒரு உதாரணத்துக்கு எதனா சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக இப்போ உங்கள் வீட்டில் இருக்க மிஷினுக்கும் நம்ம மிஷினுக்கு வந்து குவாலிட்டி வந்து காட்டி பாருங்க. இது ஒரு 20 வருஷம் ஆனாலும் உங்களால் ஒன்றுமே அசைக்க முடியாது. ஃபுல்லாக கேஸ்டிங் எல்லாமே வெயிட்டான பொருளுங்க. நம்ம கிட்ட இருக்க ஸ்டீல் எல்லாமே பார்த்தோம்னா கொஞ்சம் உங்ககிட்ட இருக்க ஸ்டீல் எல்லாம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, அப்போ இது வந்து துருவே பிடிக்காது.
கண்டிப்பாக துரு பிடிக்காதுங்க.
சரிங்க சார்.
நாங்கள் லைஃப் லாங் வந்து இதுக்கு அஷூரன்ஸ் தருவோம். இதில் வந்து பாருங்க ஃபுல்லாமே கேஸ்டின்னு, எப்பவுமே துரு பிடிக்காதுங்க,
ப்ளஸ் வந்து ஒரு கீழே விழுந்தா கூட உடையாது.
ஒன்றும் ஆகாதுங்க.
சரிங்க சார். இது என்னங்க சார் பெரிய இது ஒரு இது மாதிரி?
இது வந்து பார்த்தீங்கன்னா கவு லிஃப்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம மாடு தூக்குறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த மாடு வந்து படுத்துக்கும், வயசான மாடெல்லாம் இருந்தால் படுத்துக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பண்ணையில் வந்து அந்த காரை போட்டிருப்பாங்க இல்லையா, காரையில் வலிக்கி விட்டு மாடு படுத்துக்கும், எந்திரிக்க முடியாது. அது வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து மாடை எந்திரிச்சு நிற்க வச்சு அது கட்டு போடுவாங்க. அப்போது மாடு வந்து நிற்கிற பொசிஷனில் தான் இருக்கணும், படுக்கக்கூடாது. படுத்தா அது வந்து ஜாயிண்ட் மாடு சரியாகாது. அப்படிங்கிறதுக்காக இந்த மாடு தூக்குற மிஷின் இது வந்து மாடு தூக்குற லிஃப்ட்டுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேனை கீழே இறக்கி இதில் வந்து நம்ம மாட்டுக்கு பெல்ட் போட்டுருவோங்க. பெல்ட் போட்டு இந்த கிரேன் மேலே ஏற்றினா மட்டும் போதுங்க, மாடு வந்து ஸ்டாண்டிங் பொசிஷனுக்கு வந்துருங்க.
ஓகே ப்ரோ, அந்த இதுவுமே உங்ககிட்ட இருக்குது.
அதுவுமே நம்மகிட்ட இருக்குங்க.
சரிங்க ப்ரோ. எங்கள் சேனல் இன்வைட் பண்ணி நீங்கள் இந்த சாப் கட்டர்லாம் தெரியப்படுத்திருக்கீங்க.
ஆமாங்க,
ரொம்ப எங்களுக்கு இதை வந்து விவசாயிகள்கிட்ட காட்டுறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த மாதிரி சாப் கட்டர் வந்து மார்க்கெட்லேயே இல்லை, நீங்கள் தேடி பார்த்தாலுமே கிடைக்காது.
ஆமாங்க, ஆமாங்க,
எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக தயாரிக்கிறது எல்லாமே நிறைய வந்து சரி இருக்க மாட்டேது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அப்பையிலேருந்து பண்ணுறது வந்து பெரிய விஷயம். அதை வந்து இப்போதைக்கு ஏற்ற மாதிரி மாடல் நீங்கள் தயார் செய்யாமல் அந்த மாடலே வந்து இன்னும் ரீடெவலப் பண்ணி அதே குவாலிட்டியில் இன்னும் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்க,
விவசாயிகளும் இதுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்களா?
கண்டிப்பாக கொடுக்குறாங்க. அதாவது நல்லா அதில் புரிஞ்சிருக்கவங்க வந்து அதை தான் வந்து அதை தேடி வருவாங்க.
ம் ம் ம்
அதில் தெரியாதவங்க என்ன பண்ணுறதுன்னா, இப்போ ஒரு சில பேர் இந்த நம்ம யூடியூப்ல பார்த்துட்டு வந்து வேற ரேட்டு கம்மியில் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க ரேட்டை மட்டும் பார்த்துட்டு அந்த மிஷினோட குவாலிட்டி என்ன எதுன்னு தெரியாத விசாரிக்காம அவங்களா போய் ஆர்டர் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்காங்க.
ம் ம்
நம்ம கம்பெனிக்கே வருவாங்க, இங்கே வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்தோம் ஒரு 10,000 ரூபா ரேட்டு கம்மியாக 12,000 போட்டிருந்தாங்க, நாங்கள் போய் தெரியாமல் எடுத்துட்டோம், இப்போ அது சர்வீஸ் பண்ண முடியல, ஸ்பேரும் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ எங்களுக்கு ரேட்டு குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கேயும் வருவாங்க. அப்படி என்ன சொல்றது, அதுதான் தெரியாமல் போயிடக்கூடாதுங்க. இப்போ எல்லா கஸ்டமருக்கும் நல்ல வரவேற்பு இருக்குங்க.
ம் ம்
கஸ்டமர் எல்லாருமே வருவாங்க, இதை தான் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் ஸ்டீல் பாடி இப்போ நம்மகிட்ட வந்து அரிஜினல் மாடல் இருக்குது, ஆனால் அது யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருது இப்போ இதெல்லாம் வந்து லைஃப் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சிருது. அப்படிங்கிறப்ப அவங்க கண்டிப்பாக கேஷ் அண்ட் பாடி மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகேங்க சார். ஸோ எங்கள் சேனலுக்கு உங்களோட இந்த நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு இந்த மிஷினரி பற்றிலாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ஸோ எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.